அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு கொலை, ஒரு பாலியல் துன்புறுத்தல், குற்ற சம்பவங்கள் நடந்துச்சுன்னு சொன்னா உடனே பிஜேபி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய தலைவர்களுடைய அறிக்கை, அவர்கள் வந்து வாய்க்கிலேயே வந்து பேசுவது, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி சொல்றது. தமிழ்நாடு மட்டும் இல்ல, எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து இப்படிதான் பேசுறாங்க. RSS அதாவது மத்திய பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து அங்க நடக்குது. அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ ஒருவர் எழுந்து ஒரு கேள்வியை எழுப்புறாரு. அந்த கேள்வி என்ன வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, 2024 ஜனவரியிலிருந்து 2025 ஜூன் வரை மத்திய பிரதேச மாநிலத்துல மாவட்ட வாரியாக காணாமல் போன பெண்கள் சிறுமிகளை பற்றி என்ன அரசு கையில என்ன விவரம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ கேள்வி எழுப்புறாரு. அதற்கு சட்டமன்றத்துல மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மோகன் யாதவ் வந்து அதுக்கு வந்து ஒரு பதில் அளிக்கிறார். அதாவது அந்த மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் அளிக்கக்கூடிய பதில் என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா, கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் பிஜேபி ஆட்சி 20 வருஷமா மத்திய பிரதேசம் நடக்குது. ஆனா கடந்த 24 ஜனவரில இருந்து இந்த 25க்குள்ள வந்து 25 ஆண்டு கடந்த ஒரு ஆண்டுகள்ல மட்டும் மத்திய பிரதேசத்துல 21,175 பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். 1954 சிறுமிகள் காணாத போயிருக்கிறார்கள். மொத்தமா 23,129 பேர் கடந்த ஓராண்டில் மட்டும் காணாமல் போயிருக்கிறார்கள். இந்த பெண்கள் சிறுமிகள் பாலியல் துன்புறுத்தல் குற்றவாளிகள்ல இன்னும் கூட 575 பேர் வந்து கைது செய்யப்படல. அவங்க வந்து சுதந்திரமாகவே அதை சுற்றி கொண்டிருக்கிறார்கள்ன்றாங்க. 610 பாலியல் குற்றச்சம்பவங்கள்ல ஈடுபட்டவங்க சட்டத்தின் பிடியிலிருந்து அவர்கள் தப்பிவிட்டார்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாலியல் குற்றச்சம்பவங்கள்ல ஈடுபட்டவர்கள் 1500 பேர் தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று அவர் வந்து மத்திய பிரதேச மாநில பிஜேபி முதலமைச்சரே சொல்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு மோசமான சூழ்நிலையில பிஜேபி ஆளக்கூடிய இந்த மத்திய பிரதேச மாநிலத்துடைய சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்கிறது தெரியும். இது மட்டும் இல்ல, குஜராத்ல 25 ஆண்டுகளாக மோடியே அங்க வந்து 12 வருஷம் 11 வருஷம் முதலமைச்சரா இருந்தாரு. 2019 இருந்து 2024 கடந்த 5 ஆண்டுகள்ல மட்டும் கிட்டத்தட்ட குஜராத்ல 40,000 பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னன்னா, குஜராத்துடைய தலைநகராக இருக்கக்கூடிய அகமதாபாத்ல ஒரு போஸ்டர் என்பது ஒரு நிறுவனம் வந்து ஒட்டிருக்குது. பெண்களே, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், வீட்டை விட்டு வெளியே வந்தால் பாலியல் துன்புறுத்தலுக்கு நீங்கள் ஆளாக நேரிடும், ஆகவே நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டது. இந்த போஸ்டர் ஒட்டிய நிறுவனத்திற்கு பாத்தீங்க சொன்னா குஜராத் போக்குவரத்து காவல்துறை நிதியுதவி செய்திருக்கிறதாக செய்தி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வருது. ஆக பிஜேபி அரசா, பிஜேபி RSS அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய பிஜேபி பெண்கள் சம்பந்தமாக அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது அப்படின்றதற்கு இந்த சம்பவங்களை உங்களுக்கு ஒரு உதாரணமாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அப்படின்றதுதான். நன்றி.